ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வாரம் வந்து போடுற 10 சீரியல்களோட review பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ குடும்பத்தில் எல்லாருமே இந்த ராதிகா வந்து டைவர்ஸ் பண்ணியாச்சு, எல்லாருமே ஒன்றா இருக்காங்க. இப்போ எழில் மட்டும் காட்டலை, இந்த தடவை எழில் வந்து காட்டுறாங்க. எழில வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா படம் டைரக்ஷன் பண்ணி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால் எல்லாருமே வந்து போயிருக்காங்க. பாட்டு இசை விழாவுக்கு வந்து எல்லாருமே வந்து போயிருக்காங்க. வெளியீட்டு விழாக்கு ராதிகாவும் வராங்க. கோபி ராதிகா சொல்லி ஓடி போய் பேச வர்றாங்க. ராதிகா எதுக்காக வராங்கன்னு தெரியல, பெங்களூருக்கு மாற்றி போயாச்சு சொல்லிட்டு அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு தெரியல. உடனே பார்த்துட்டு படக்குன்னு கோபி பார்த்தீங்கன்னா மூஞ்சி திருப்பிட்டு போயிடுறாங்க. இதுவரையும் பேசாமல் இந்த எழில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பார்த்தீங்கன்னா ஓடி வரா, ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அதோடு நிறுத்திடுறாங்க. இதுக்கு பாக்கியாவை எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ எழில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே தன்னுடைய வீட்டுக்கு வந்து மனைவி குழந்தைகளோட திரும்பி வரப்போ அதோடு வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அடுத்த serial வந்து பாக்கியலட்சுமி serial வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா பாண்டியன் ஸ்டோர் பார்க்க போகிறோம். அதில் அவங்க மாமாவுக்கு வந்து பழனிவேலுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. தாலி கட்டுற நேரத்தில் நிறுத்துங்கன்னு கத்துற சத்தம் கேட்குது. ஐயோ இப்போ பார்த்து யார் கல்யாணத்தை நிறுத்துகிறாங்க சொல்கிறாங்க, என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போக மாட்டேங்குதுன்னு அம்மா கத்துறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இது இவ வந்து வேண்டாம், இவ வா தாலி கட்ட வேண்டாம், அந்த மாப்பிள்ளை வேண்டாம் சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க அண்ணன் 2 பேரும் இந்த பொண்ணு கழுத்தில் வேற ஒரு பொண்ணை கூட்டின்னு வராங்க. இந்த பொண்ணு கழுத்தில் நீ நினச்சா தாலி கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இவர் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதுக்கப்புறம் அவ அண்ணன் பேச்சை கேட்டு தாலி கட்ட போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வந்து அண்ணன்கிட்ட வந்து ஏற்கனவே இவர் சொல்லியிருக்காரு, நான் அங்கே பாசமாக தான் இருக்கேன், எனக்கு கல்யாணத்துக்கு வந்து எந்த இடைஞ்சலும் பண்ணாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த பாண்டிய லட்சுமி முடிஞ்சாச்சு, பாண்டியன் ஸ்டோர் முடிஞ்சாச்சு. இதுக்கடுத்து என்ன போட போகிறாங்க அப்படின்னா அந்த நிறைய serial 10 serial வந்து ஐயனார் துணை எங்கள் serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா சுத்தமாக வந்து கல்யாணத்துக்கு இஷ்டமே இல்லை. நிலா வந்து போகிறாங்க. டிரைவராக வர சோழன் வந்து எப்படியாவது நிலாவை கணக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதே சமயம் நிலா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க. கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் சொல்லி. நிஜமாவா? ஆமாம், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை விட்டு எல்லாரையும் வந்து நிலா வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க. பொண்ணை காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் பதறி பொண்ணை காணும், என்னாச்சு என்னாச்சுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோழன் வந்து அதுக்கப்புறம் அவர் கழுத்தில் எப்படி தாலி கட்ட போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கடுத்து சிந்து பைரவி கச்சேரி ஆரம்பம்னு 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவை வந்து எதிரிகளை எல்லாருமே வந்து தூக்கிட்டு போயிடறாங்க. அதுலேயும் வந்து பொண்ணை காணும், ஐயோ சிந்துவை காணும் சொல்லி கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சிந்து அப்பா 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 வந்து பார்த்தீங்கன்னா நேராக பைரவி காலில் வந்து விழுறாரு. ஏன் ஆறுமுகத்துக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல. சிந்துவை காணுமா, நீ தான் எப்படியாவது கட்டிக்கணும்னு சொல்ல, நானும் ஆமாம்மா மானத்தை காக்கிற வழியே கிடையாது, நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி காலில் விடுறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவி வந்து மணப்பெண்ணா வந்து ஆறுமுகத்தை வந்து ஆறுமுகத்துக்கு பைரவி பிடிக்காது, பைரவிக்கு ஆறுமுகத்தை பிடிக்காது. ரெண்டு பேரும் வாழ்க்கையை வந்து தொடங்க போகிறாங்க. எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த serial வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு டிஆர்பி ரேட்டு வந்து ஐயனார் துணைங்கிற serial வந்து நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்குது. சிந்து பைரவிங்கிற தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு டிஆர்பி ரேட்டு இருக்குது. இதுக்கடுத்து சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜய் டிவிலே ஃபஸ்ட்டு இருக்க சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சீரியலில் என்ன ஆகுது அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையோட ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஓடி போயிடறா. அவர் வந்து கதறி அழுறாரு, என் பொண்ணு சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் ரோகிணிக்கு மாமாவை நடித்தவருக்கு தெரிஞ்ச பையன் தான் வந்து அந்த பையனை வந்து சத்தம் போடுறாரு. பொண்ணு நல்லா இருந்தால் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, நீயும் இப்படி சொல்கிற சொல்ல, ஆமாம் அப்படி சொல்கிறாரு. அதே சமயம் முத்து இங்கே உட்காந்துருக்காரு. உடனே பொண்ணை திருப்பி கொண்டு விட்டுருங்கன்னு சொல்கிறாரு. இது தப்புன்ட்டு பொண்ணை கொண்டு திருப்பி வீட்டில் வந்து விட்டுறாங்க. நல்ல பொண்ணாக இருந்தால் நம்மளே போய் வீட்டில் இப்போ கேட்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு வராரு. அங்கே முத்துவும் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா அப்போ நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிடும். அப்போது இவரை வந்து மாமா இல்லை தெரிஞ்சு ரோகிணியோட வண்டவாளெல்லாம் தண்டவாளத்தை ஏறப்போகுது. இன்னொரு பக்கம் ரோகிணியோட அம்மா கிறிஸை வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து பார்த்துட்றாரு. ஸ்கூலில் பார்த்ததுனால இல்லை எங்கள் அம்மா வந்து திரும்பி வந்துட்டாங்கன்னு அவர் சொல்கிறாரு. இப்படி ரெண்டு பக்கமும் ரோகிணி வந்து மாட்ட போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸை வச்சு மாட்ட போகிறாங்க, இன்னொரு பக்கம் இந்த இப்படி ரெண்டு பக்கம் வந்து ரோகிணி வந்து மாட்ட போகிறாங்க. அடுத்து பொன்னி கண்மணி அப்படி பார்க்கலாம். அது ரெண்டு இப்போ சங்கமமாக போட்டுட்ருக்க. பொன்னி நிரூபிச்சிட்டாங்க, அதனால இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன், இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளப்புறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்க அம்மா மயங்கி வந்துடுறாங்க. இப்போ சிவானிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அவங்க அப்பா நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து மன வருத்தத்தோடு அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கண்மணி எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு? ஆமாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பொன்னியை வந்து நேராக வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியை ஏற்றுன்றதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. பொன்னி வந்து நிரூபிக்கணுங்காக வீட்டில் இருக்கல, வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா கதறி எழுதிக்கிட்டு இருக்காரு விஜய் காவேரி. இப்போ என்ன பண்ணணும் எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய் வந்து நான் சொல்கிறபடி நீ கேளு அப்படின்னு சொல்கிறாரு. நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா காவேரிகிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது நீ சொல்லியிருந்தா அவள் வந்து இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, எந்த அம்மா அப்பா வந்து அம்மா அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போனாங்களோ அவங்களே வந்து விஜய் மாதிரி ஒரு நல்ல புருஷன் உன் வாழ்க்கையில் கிடைக்க மாட்டான்னு சொல்லி அவங்களே வந்து வீட்டில் வந்து கொண்டு விடணும். அந்த அளவுக்கு நான் காவேரிக்கு வந்து செய்ய போகிறேன். செஞ்சு அவங்க எல்லாருடைய மனசையும் மாற்றி அவங்களே வந்து விஜய் நீ வா, காவேரியை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல வைக்க போகிறேன், அதுதான் நல்லது, உங்கள் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பாக அது நடக்க தான் போகுதுன்னு கதறி அழுறாரு. சரிப்பா நீ அப்படியே பண்ணுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போகிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் செய்யப்படி என்னென்ன வேலை செய்ய போகிறாரு அப்படிங்கிற காவேரி மேலே உள்ள பாசத்தில். இதுக்கடுத்து ஆகா கல்யாணம் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். ஆகா கல்யாணம் தொல்லை வந்து மகாவோட தங்கச்சிக்கு வந்து இப்போ வந்து கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க. அப்போ எல்லாருமே வந்திருக்காங்க. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை பிடிச்சி இந்த பையன் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்துன்னு தாலி கட்டுற நேரத்தில் நிறுத்தி கல்யாணத்தை வந்து நிறுத்திடுறாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் கதறி எழுறாங்க. நான் அந்த பொண்ணு நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன், ஏன் சார் இப்படி வந்து தெரிஞ்சு தெரியாமல் கல்யாணத்தை நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. மாப்பிள்ளை கோவப்பட்டு அவங்க அம்மா அப்பாலாம் பாருங்கள் என் மேலே இப்படி இவ்வளோ ஒரு பழி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு பொண்ணே எங்களுக்கு வேண்டாம் சொல்லி கோச்சிக்கிட்டு இந்த இடத்த விட்டு போகிறாங்க. உடனே எல்லாமே என்ன தான் முதலே நான் தான் சொன்னேன் எனக்கு கல்யாணமே வேண்டாம் கேட்டிங்களா சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவள் தங்கச்சி வந்து அழுறா. உடனே அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட தம்பி வேகமாக வந்து ஏற்கனவே அவளை வந்து காதலிச்சிருக்காரு. ஓடி வந்து கழுத்தில் தாலி எடுத்து கழுத்தில் வந்து கட்டிடுறாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ந்துறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது. இந்த வாரம் சீரியலோட தோப்பு வந்து போட்டிருக்கேன். மகாநதி, ஆகா கல்யாணம், பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர், சிறகடிக்க ஆசை, இப்படி நிறைய சீரியல்கள் வந்து தோப்பு வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள், பார்த்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து நிறைய வந்து எனக்கு வரும். முதல்ல இருந்து எல்லாமே டெலிட் பண்ணிட்டு புதுசாக ரீயூஸ்டு அப்படின்னால எல்லாத்தையுமே நான் வந்து டெலிட் பண்ணிட்டேன். அப்புறம் தங்கமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். தங்கமகள் தொல்லை காதலர் தினம் வருது, அதுக்கு ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நிறைய குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வந்து கண்ணாடியெல்லாம் வந்து இலவசமாக கொடுக்க சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து இவர் கோவப்படுறாரு. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி பெருசாக வந்து கத்துறாரு. சரி அதெல்லாம் விடுங்க அப்படி சொல்லி மாலையை தூக்கி போடுறாரு. அந்த மாலை வந்து கரெக்டாக ஹாசினி கழுத்தில் வந்து விழுந்துருது. உடனே ஹாசினி வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த தங்கமகள் அப்படிங்கிற serial இந்த வாரத்தோட முடிய போகுது. அடுத்த வாரத்துலேருந்து புது serial தனம் அப்படிங்கிற புது சீரியலை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thanks so much வாட்சிங்.